அண்ணே வண்டி கொஞ்சம் இழுத்து விட, மாட்டை கொஞ்சம் பிடிச்சுங்க. வண்டி கொஞ்சம் இல்லையா முன்னாடி லைட்டா வண்டி முன்னாடி இல்லைங்க, முன்னாடி இல்லையா? ரைட்டு போனேன். இரண்டாவது சுற்று வண்டி பந்தயத்திலே பத்து ஒரு காலையில் வரிசையை கொண்டு வாங்கினேன். சிவானே என்ன வாங்க?
மட்டி வந்திருக்கப்பா, ராமச்சந்திரா மட்டி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கொஞ்சம் விட்டுருந்தா அடிச்சிருக்கோம்.
பின்னாலே விழுந்துக்கிட்டு இருக்கு.
நல்லா ஜம்முன்னு எடுத்து போடணும் சொல்லியாச்சு. அது பார்த்து செஞ்சிருவோண்ணே.
ஆ
சரி சரி,
ஆ சுந்தரவரில் ஒன்று ஓடிச்சு மைக் மருது வண்டி மைக்கையும் கேட்கல ஒன்றையும் கேட்கல.
ஆமாம், இல்லை மருது வண்டி.
சிதம்பரம் நாயர்.
ம் ஆமாம்.
ஜம்முன்னு ஒரு வீடியோ போட்டு
சரி ரைட், மாட்டிடுவோம்.
இது ரொம்ப நாள் ஆகிட்டுல ஓட்டி, எப்படியோ நினச்சேன், பரவாயில்ல நல்லா வருது.
பத்தாவது சீட்டு
ஏ லைட்டாக சேத்துக்கு இருக்கு.
டிவி கொண்டு வர சொல்லுமா?
அழைச்சிக்கிட்டு இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ அன்னி பிடிக்கிட்டோம்.
பிள்ளைக்கால எப்படி பிடிச்சிருக்கான்னு தெரில. பாய்க்கே வரணும், பிடிச்சாதான் தெரியும் என்ன அவங்களுக்கு.
ஆ பிடிச்சா தான் தெரியும். நம்மளே மழுக்கட்ட முடியும். பரிசு கொடுக்கும்போது நம்ம அங்கே போய்க்கிடுவோம். இது மாடு மாடு எக்ஸு
ம்
மைக்கு கேட்குமோ?
ம் கேட்க அந்தளவுக்கு கேட்காது.
அது நினச்சேன், முருகன் அடிக்க நேரம் இது மல்லு கட்டியிருக்கும் அப்படின்ட்டு.
இல்லை பைதா ஒடிஞ்சு தெரியுமா? நான் காலை கொடுத்துருக்கேன்.
இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தினை கூடிய அம்சத்தை கேட்பாங்க.
எப்படி கிடக்கு பைதா?
காவல்துறை உதவி ஆய்வாளர் அவர்கள் விளாத்திக்குளம் இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினை கூடிய அம்சத்தை தெரிவிப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்க வாங்கிட்டு முன்னாடி வாங்கிட்டு முன்னாடி ஏதாவது ஒரு
காவல்துறை உதவி ஆய்வாளர் அவர்கள் விளாத்திக்குளம் இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினை காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் விளாத்திகுளம் இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினை கொடி அசைத்து துவக்கி வைப்பார்.
அண்ணே
கேட்டுக்கொள்வோம். பூஞ்சிட்டு மாட்டு வண்டி அவரோடு இணைந்து
அண்ணே, என்னெல்லாம் வீடியோ அண்ணே.
அவர்கள்
மாடு ஓட்டுறா, மாடு ஓட்டாம சும்மா வீடியோ எடுனா.
சரி, லாஸ்ட்டில் என்ன போட்டோ எடுத்து இதில்
ஆ
இணைந்து இந்த
இதில் போட்டோன்னே.
ஆ ஆ சரி போட்டுருவோம்.
கொடி அசைத்து துவக்கி வைக்க வரும்படி தங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்தா இருக்கு.
மாடு போட்டுக்கணே, வண்டியை கொண்டு மாடு போட்டுங்க, நேராச்சு, மாடு போட்டுக்கணே சீக்கிரம். அடே வெயில் அடிக்க மாடு சீக்கிரம் போட்டுங்க.
மைக் வண்டி போக மாட்டேங்க, வேகத்தில் இருக்கு, பயமாக இருக்கு நமக்கு.
ம் விரச மாடாக தான் நம்மளாம் கீழே விழுந்துருப்போம். மாடுல அந்தளவுக்கு வேகம் இல்லைல்ல அன்னைக்கு.
மைக்கு பாட மைக் வண்டி முந்தி தான் போகணும். ஐயோ போக மாட்டேங்க. ஆ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி தள்ளி போய் நிற்கணும்.
ம்
அண்ணா யாரும் பைக் கூட வராங்க சொல்லியாச்சு. மீறி வந்தீங்கன்னா காவல்துறை தங்களை வாகனங்களை பறிமுதல் செஞ்சு போங்க. யாரா இருந்தாலும் வரக்கூடாது. ஆமா, வீடியோ வண்டி ஒரு வண்டியை தவிர யாருமே வரக்கூடாது. காவல்துறை சொல்லிட்டாங்க. அதுபடி முறையாக நடந்துக்கங்க.
அவ்வளோதான். பத்து வண்டி நிற்கிதா?
மீறி வந்தீங்கன்னா வாகனத்தை பறிமுதல் செஞ்சுவாங்க.
ஆ அவ்வளோதான். போனால் போயிடுவோம். ம் ஓடிடும்.
அப்ப அதுக்கு கமிட்டி பொறுப்பு இருக்காது. பந்தயம் முடிந்தவுடன் அனைத்து பந்தய மாட்டு உரிமையாளர்கள் மற்றும் பந்தய மாட்டு சாரதிகள் மற்றும் பந்தய கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் மாபெரும் அன்னதானம் நடைபெற இருப்பதால் அனைவரும் தவறாமல் அன்னதானத்தில் கலந்து கொண்டு இந்த அன்னதானத்தை அதான் கல்யாண வீடு சாப்பாடு அன்னதானம் எல்லாம் வந்துடுறேனே.
ஏய்
அன்னதானம்.
கல்யாண வீடு சாப்பாடு ரெடியா இருக்கணும்.
விடக்கூடாது.
யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் சாப்பிட்டு போயிருங்க, யாரும் மறந்துடாதீங்க. எல்லாருக்குமே கல்யாண வீடு சாப்பாடு இருக்கு. பந்தயம் முடிஞ்ச உடனே எல்லாருமே சாப்பிட்டு போயிருங்க. அதே அம்மா வண்டி மைக் கொஞ்சம் முன்னா போட்டுனே டிரைவருனே. இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினை கொடியாசி தூக்கி வைப்பவர். பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினை கொடி அசைத்து துவக்கி வைப்பவர் காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் விளாத்திகுளம்.
ஆ
அவரோடு இணைந்து எஸ் இமானுவேல் அவர்கள் விளாத்திகுளம் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் பல்லாகுளம் இருவரும் இணைந்து இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினை கொடி அசைத்து துவக்கி வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ ஹலோ, ஏனே மைக்கா பண்ற? அண்டு ரெடியா.
ஏ ஊட கூட வராதியா.
இந்த வந்தயத்தின் கொடியேற்று தூக்கியப்பவா காவல்துறை ஆய்வாளர்கள் நாட்டுக்குளம் என்பதை பெருமையாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மூன்று மாவட்டம் இந்த பந்தயத்திலே கொடியேற்றி தூக்கி வழங்கி சென்றிருக்கின்றார் காவல்துறை ஆய்வாளர்கள் விளாத்திகுளம் அவர்களோடு இணைந்து சுமார் அவர்கள் விளாத்திகுளம் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் பல்லாகுளம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யார் வரா?
ஏதோ அர்ஜென்ட் போல. ஆமாம் ஆமாம்.
எங்கே வராங்க அர்ஜென்ட்டா? ஆமாம், சைடில் ஓடி பறந்துட்டு வராங்க. ரமேஷ் ஆடியோ.
ரெடியானே ரெடியா ரெடியா. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் விருசம்பட்டி எம் ஆறுமுகசாமி போராடுவார்கள். இந்த திருமண விழாவினை முன்னிட்டு நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தியா ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்து சரங்கள் பத்து சரங்கள் போட்டோம் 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 போட்டோம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சேகர் சுகபுர முட்டை சாமிதுரை அச்சிதா ஆதி இளமாறு போத்தூர் மருவத்தூர் மாடசாமிதுரை லிங்கம் சந்திரகிரியா ஓட்டி வருகின்ற சாரதி குளத்தூர் ராஜகுருவா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொன்முடியம்மாள் பல்லாகுள்ளா ஓட்டி வருகின்ற சாரதி பல்லாகுளம் முருகால். மூன்றாவது நான்காவது இடத்திலே பிரிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராஜகண்ணூர் திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் வாசுதேவா. பொதுக்குழு மையத்தினை முத்துமகி காலையா கன்னிமார் கூட்டம் பதினாலு மாடசாமிதுரை மாடசாமிதுரை மாடசாமிரா மாப்பு நவதாபுரம் முகிலார் ராமச்சந்திராபுரம். ஓட்டமுட ஓட்டமுட. முதலாவது வந்து கொண்டிருப்பது அச்சிதா அது இளமாறன் குளத்துவா மணிவட்டி மாடசாமி துணை.
மணிகட்டி மாடசாமி லிங்கம் சந்திரகிரி இணைந்து முதலாவது ஓட்டு போட்டு மேலத்தாட மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு. இரண்டாவதாக லிங்கம் போட்டு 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 போட்டா போட்டா.
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், முகிலா ராமச்சந்திராபுரம். மாடசாமி துணை மாடசாமி மாமு நயினார்புரம். ஓட்டு வருகின்ற சாரதி மாமு நயினார்புரம் மாடசாமியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அடே வண்டி மறுபடியும் எங்க போற டிரைவர்? சரி செல்லுவோம் செல்லுவோம். வைரமுத்து பெருசா தாளமுத்து நகருக்கு தொள்ளாயிரபுரம் மூன்றாவதாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி லிங்கம் சந்திரகிரி லிங்கம் சந்திரகிரியா அச்சிட ஆதி இளமாறன் குளத்தூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி குளத்தூர் ஆதி குருவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலா ராமச்சந்திராபுரம் மாடசாமி துணை மாமுனைனார்புரம். ஓட்டி வருகின்ற சாரதியா மாமுனைனார்புரம் மாடசாமியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வைரமுத்து ஜெனிசா தாளமுத்து நகருக்கு வெள்ளாயுதபுரம். நான்காவது ஐந்தாவது இடத்திலே பிரிப்பதற்கு ஓட்டக்காரங்க வசந்தி வடக்கு காரசரி. அதனால மூணாவது இருக்கு ரைட்டு. வண்டி பையப்பனே டிரைவரனே எங்கேனே போற. முதலாவது வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி லிங்கம் சந்திரகிரி அச்சிதா ஆதிலமாறன் குளத்தூர் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகிலா ராமச்சந்திராபுரம் மாடசாமி மாமுடைனார்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரைச்சேரியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது தெரிஞ்சிட்டு நான்காவது வந்து கொண்டிருப்பது வைரமுத்து ஜெனிசா தாளமுத்து நகருக்கு வெள்ளாயுதபுரம். ஐந்தாவது ஆறாவது இடத்திலே பிடிப்பதற்கு நான்காவதாக வைரமுத்து ஜெனிசா தாளமுத்து நகருக்கு வெள்ளாயுதபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி குளத்தூர் ஆதிகுருவா. இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு ஆதிகுரு ராமச்சந்திராபுரம் சரவணனா மாமுனைபுரம் மாடசாமியா. என்ன பாப்பா மாடசாமியா ராமச்சந்திராபுரம் சரவணா ராமச்சந்திரனா ஆதிகுருவா ராமச்சந்திராபுரம் சரவணனா ஆதிகுருவா. பையப்பனே ஐயப்பனே இன்னும் வேலை தர.
வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்றார். முதலாவதாக ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி, வடக்கு காரச்சேரியா ஓட்டு வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி அச்சிதா ஆதிகிழமாறன் குளத்துவார். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகிலா ராமச்சந்திராபுரம் மாடசாமி துணை மாடசாமி மாமனை நாரபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மடிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி அச்சிதா ஆதிகிழமாறன் குளத்துவார். நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது
அந்த ஓரை
போட்டுமே.
விட்டுருமா? ஆ விட்டுருவோம். எல்லாம்
நான்காவது சந்திரகிரி சந்திரராஜா சந்திரபேரியா.
எல்லாமே செட்டாக தான் வராங்க.
முதலாவது ராமச்சந்திராபுரம் சரவணனா, மாமனார்புரம் மாடசாமியா, ஆதிகுரு ஆதிகுரு குளத்தூர் ஆதிகுருதா. கடுமையான போராட்டம் வந்து வந்து இந்த மூணாவது மாடு மாடு அந்த யாரும் பேக்கோடா வந்துருங்க வந்துருங்க. கேமரா வண்டி ரெண்டு வண்டி வந்துருக்கா, ரெண்டு வண்டி வந்துருக்கா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, வேமா மாடு வேமா வருது. முன்ன போயிருமா? ஆமாம் ஆமாம், முன்ன போயிரு.
ராமச்சந்திராபுரம் சரவணனா, ராமச்சந்திராபுரம் சரவணனா, மாமுனார்புரம் மாடசாமியா, ஆதி குருவா, பரபர் குலம் மயிலா. கடுமையான போராட்டம். முதலாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரர் என்ற வசதி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகிலா ராமச்சந்திராபுரம் மாடசாமி மாமுனைனார்புரம். ஓட்டு வருகின்ற சாரதி மாமுனைனார்புரம் மாடசாமியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது அச்சுத ஆதி இளமாறன் குணத்து மணிகட்டி மாடசாமி லிங்கம் சந்திரகிரியா. ஓட்டா ஓட்டா ஓட்டா. நாகேந்திரமுடைய சாஸ்தா துணை மாறி தெய்வ தரிசன சங்கரராஜா சங்கர பேர்யா. ராமச்சந்திராபுரம் சரவணா, மாமுனைனாபுரம் மாடசாமியா, மறவர் கற்கள் குலம் மயிலா குளத்தூர் ஆதி குருவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அந்த முன்னாடி யாரு தடபுரம் மூர்த்தி தானே? தடபுரம் மூர்த்தி.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்த தேவி கால வடக்கு காரச்சேரி வடக்கு காரச்சேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாடசாமி மாமுனைனார்புரம் முகிலா ராமச்சந்திராபுரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாமுனைனார்புரம் மாடசாமியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சங்கரராஜா சங்கரச்சரியா ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதலுக்குள்ள மகி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கண்ணமுடியார் கண்ணுமுத்து நடுமாக சோதிகாஸ்ரீ தட்டப்பாறை மேல தினாசிபுரம் நான்காவதாக. தட்டப்பாறை மூர்த்தியா ராமச்சந்திராபுரம் சரவணா மாமு நைனாபுரம் மாட சாமியா. அட அப்புறம் திருப்பி இல்ல அதே திருப்பிக்கானே அப்புறம் திருப்பி அதே திருப்பி அதான் திருப்பி திருப்பிக்க போயிட்டா போயிட்டா போட்டா. ராமச்சந்திராபுரம் சரவணனா மாமுனை மரபர் கரிசல்குளம் மகிழா தட்டப்பாறை மூர்த்தியா ஆதிகுரு குலத்தூர் ஆதிகுருவா. அட பச்சை கடையில வந்து கட்டிங்க வந்து கட்டிங்க பச்சை கடையில வந்து கட்டிங்க. முதலாவதாக வடக்கு காரச்சேரி, இரண்டாவதாக மாமுனிராபுரம், மூன்றாவதாக நான்காவதாக தட்டப்பாறை மூர்த்தியா மேல மீனாட்சிபுரம்.
ஏ டிராக்டர் சுற்றி நிற்க வேண்டாம், எல்லாரும் மொத்தமாக தான் வராங்க. சுற்றிடுவா? ஆமாம் ஆமாம், அப்படியே சுற்றி. ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு சோடி போயிடுச்சு இதுலையே. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. இது விட்டுரு, இல்லை இது விட்டுரு, இது விட்டுறியா? ஓட்டு ஓட்டு ஓட்டு, இதில் ஓட்டு.
முதலாவதாக முதல் பகுதியிலிருந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தெய்வேந்திரமுடைய சாஸ்தாத்துறை மாறி தெய்வ தர்சனை சங்கரராஜா சங்கரப்பெரு இரண்டாவதாக.
லைட்டா
சாமி துணை மாடசாமி மாமு நயினார்புரம் முகிலா ராமச்சந்திராபுரம் ராமச்சந்திராபுரம் மாடசாமியா மாடசாமி துறை மாடசாமி மாமு நயினார்புரம் பாரதி மாமு நயினார்புரம் மாடசாமி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தட்டப்பாறை மூர்த்தி கொண்டிருப்பது.
இழுத்துறியா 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 மாடு பயங்கரமாக வருது.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோபிகாஸ்தி மேல மீனாட்சிபுரம் கோட்டைவாள அயனார்துறை சப்பானி மாடன் இசக்கியம்மன் துறை தட்டப்பாராய் ஓட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தியா ராமச்ச அண்ணா பையபுரே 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 வந்து முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணார் துரைசாமி துணை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாடசாமி துறை மாடசாமி மாமு நயினார்புரா முகிலா ராமச்சந்திராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மாமு நயினார்புரம் மாடசாமி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தெய்வேந்திரமுடைய சாஸ்தா துணாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைபால் ஐயன் துணை சப்பாடு மாடன் துணை இசக்கி அம்மன் துணாய் தட்டப்பாராய் கண்ணமுடையார் துறை கண்ணுமுத்து நினைவாக சோபிகாஸ்தி மேல மீனாட்சிபுரா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தட்டப்பாறை மூர்த்தியா மாமு நயினார்புரம் மாடசாமியா ராமச்சந்திராபுரம் சரவணனா மரபர் கசல்குளம் மகிழா. கடுமையான கடுமையான போராட்டம். நல்ல சாமியா.
பின்னாடி மாடு வருது. இரு. கம்ப வாங்க சொல்கிறேன்.
அஞ்சாவது அஞ்சாவது மயிலன்னா மயிலன்னு பின்னாடி அவர் வராரு. ஆனா யார யாரும் அடுத்ததே நல்ல ஒரே ஓட்டுங்க சிறப்பாரியா. முதலாவது போடு போட்டா முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக. இரண்டாவதாக மாமுனைனார்புரம் மாடசாமி முகிலா ராமச்சந்திராபுரம்.
லைட்டா ஓ
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சோபிகாஸ்தி மேல மீனாட்சிபுரம் சரவணனா மாடசாமியா தட்டப்பாறை மூர்த்தியா. பையா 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 சைஸாவுங்க ஒரே பாப்பா தானே.
ரைடு இதோட பைய போய்ங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரர் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாமுனைனார்புரம் மாடசாமி முகிலா ராமச்சந்திராபுரம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சோபிகாஸ்ரீ மேல மீனாட்சிபுரம். கோட்டமல ஐயன் துணை சப்பாடி மாடன் துணை இசைக்கு அம்மன் துணை தட்டப்பாராய். தட்டப்பாறை மூர்த்தியா மாமு நயினார்புரம் மாடசாமியா? வடக்கு காரச்சேரியா ராமச்சந்திராபுரமா? வடக்கு காரச்சேரியா ராமச்சந்திராபுரமா? அடுத்தாப்பா இந்த மாதிரி அடிக்கல. நல்லா ஓட்டியே நல்லா ஓட்டி வந்துருங்க. யார் யாரும் அடைக்கல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓடுங்க. முதலாவதாக ஓட்டக்காரன் என்ற வசந்த தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணாய். இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் மாடசாமி மாமு நயினார்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி மாமு நயினார்புரம் மாடசாமியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சோபிகாசி மேல மீனாட்சிபுரம் கோட்டைமலை அயனார் துணை தட்டப்பாராய். ராமச்சந்திராபுரம் சரவணனா மாமுனையாபுரம் மாடசாமியா தட்டப்பாறை மூர்த்தியா?
நல்ல ஓட்டு ஓட்டுறாங்கய்யா.
ம் இது மூணு
கடுமையான போராட்டம். முதல் இடங்களை கொடுப்பதற்கு நான்காவதாக மர சங்கர ராஜா சங்கர பேரி தேவேந்திரபுர சாஸ்தாதுரை தெய்வ தர்சனி மாரி தெய்வ தர்சனி சங்கர ராஜா சங்கர பெரி நான்காவதாக போட்டி வருகின்ற சாரதி மரபர் ஹோட்டலுக்குள்ள மகிழ்.
ஆ
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவதாக புல்லுடசனை விராட்டுக்குள்ள போட்டி வருகின்ற சாரதியா பூசனூர் நல்லுசாமியா. முதலாவதாக ராமச்சந்திரபுரம் சரவணனா மாமுனைனார்புரம் மாடசாமியா தட்டப்பாறை மூர்த்தியா? வடக்கு காரச்சேரியா ராமச்சந்திராபுரமா தட்டப்பாறை மேல மீனாட்சி புரமா? கடுமையான போராட்டம். போட்டி எடுத்ததிலிருந்து ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். இரண்டாவதாக மாமுனைனார்புரம் மாடசாமி துணாய் மாடசாமி துணை மாடசாமி மாமு நயினார்புரம் முகிலா ராமச்சந்திராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மாமுனைனார்புரம் மாடசாமியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அபிஷேக் கோபிகாசி மேல மீனாட்சிபுரம் கோட்டைவாள் அய்யனார் துணை தப்பாடி மாடன் இசக்கியம்மன் துணை தட்டப்பாறை மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தியா. தட்டப்பாறை மூர்த்தியா மாமு நயினார்புரம் மாடசாமியா ராமச்சந்திராபுரம் சரவணனா? கடுமையான போராட்டம். ஆனா இன்னொரு செட்டு தேன் செட்டு வந்து இருக்கு. தேன் செட்டு வந்து இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு.
O Murali D P M Sandhya D S C அவர்களின் திருமண விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலா தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசதி தேவி வடக்கு காரத்தெரு, வடக்கு காரத்தெரு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சார் ராமச்சந்திராபுரம் சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகிலா ராமச்சந்திராபுரம் மாமுனைனார்புரம் மாடசாமி, மாடசாமி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாமுனைனார்புரம் மாடசாமியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கோபிகாஸ்தி, கோபிகாஸ்தி மேல மீனாட்சிபுரம் கோட்டைபால ஐயன் துணாய் சப்பானி மாடன் துணை இசைக்கு அம்மன் துணை தட்டப்பாறை மூன்றாவதாக போட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தி, தட்டப்பாறை மூர்த்தியா மாமுனைனார்புரம் மாடசாமியா ராமச்சந்திராபுரம் சரவணனா, துணை சாரதி முரளியா, துணை சாரதி கனியா, துணை சாரதி ரெட்டியாபட்டி கருப்பா, ரெட்டியாபட்டி கருப்பா முரளியா கனியா. எங்க ரிசல்ட்டா? முதலாவதாக முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு முதல் பரிசு ரூபாய் பதினைஞ்சாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரர் என்ற வசதி பெற்று வடக்கு காரத்தேரு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா, துணை சாரதி முரளி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலா ராமச்சந்திராபுரம், முகிலா ராமச்சந்திராபுரம் மாடசாமி துணை மாடசாமி மாமு நயினார்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி மாடசாமி, துணை சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சோபிகாசி மேல மீனாட்சிபுரம் கோட்டைபால அயனா துணை சப்பானி மாடன் துணை இசைக்கு அம்மன் துணை தட்டப்பாறை ஓட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது தெய்வேந்திரபுரிய சாஸ்தா துணை சங்கரராஜா மாரி தெய்வ தர்சனி சங்கர பேரு மூன் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கர்ப்பகுள்ள மகிழ் துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். ராமச்சந்திராபுரம் சரவணனா வாமுனைனாபுரம் மாடசாமியா தட்டப்பாறை மூர்த்தியா. முதல் பரிசு ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாயை தட்டி கொள்வதற்கு மூன்று ஜோடி கால்கள் கொட்டி எடுத்தோம். ரிசல்ட்டே சொல்ல மேடம். போட்டு போட்டு போயிருங்க போயிருங்க போயிருங்க. யாரு ஓடக்கூடாது தம்பி, மாட்டுக்கு யாரும் ஓடக்கூடாது, நிப்பாட்டிக்க. மாடு நல்ல வருது, யாரும் யாரும் ஓடக்கூடாது. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் அந்த வசதி செய்து போட்டு போட்டு வருஷம் ஓட்டுவாங்க. போட்டு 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 இழுத்துருங்க இழுத்துருங்க இழுத்துருங்க. போயாச்சா போயாச்சா போய் போட்டு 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 ஓடு கத்துறாப்ல ஓட்டாளி கத்துறாப்ல. போயிருங்க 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 போயிருங்க. முதலாவது ஓட்டக்க ஓடி போய் போயிருங்க போயிரு. வேகத்தை ஸ்லோ பண்ணாத ஸ்லோ பண்ணாத. போட்டு போயிருச்சு போயிருச்சியா போ போட்டு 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 போட்டு. ராமச்சந்திராபுரமா காரச்சேரியா, ராமச்சந்திராபுரமா வடக்கு காரச்சேரியா, ராமச்சந்திராபுரம் மாமுன்னை முகிலா ராமச்சந்திராபுரமா, வடக்கு காரச்சேரியா, தட்டப்பாறை மேல மீனாட்சி புரமா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக. இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் மாமுனார்புரம் மாடசாமி இரண்டாவதாக. மூன்றாவதாக சோபிகாஸ்தி மேல மீனாட்சிபுரம் கோட்டைவள அஜன்துறை சப்பாரி மாரதுரை இசக்கியம்மன் துறை தட்டப்பாராய். ராமச்சந்திராபுரம் சரவண அடுத்த கூடாது பின்னோக்கிய அடுத்த கூடாது அடுத்த கூடாது அடுத்த கூடாது. சரவணனா மாடசாமியா தட்டப்பாறை மூர்த்தியா? சரவணனா மாடசாமியா தட்டப்பாறை மூர்த்தியா? கருப்பச்சா கரு கருப்பா முரளியா கனியா? ஊரா தம்பி கோடி கோடி மேல போட்டு பிடிக்க சொன்னல.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டி.
டேய் போட்டு போடிக்க பிடிச்ச சரவணா மாடு எழுத்துட்டியா? ஆனா படுத்து கூட சொல்றேன் கோட்டை தந்து பிடிக்கணும் அதான் அப்படிங்க. முதல் பரிசனை தட்டி சென்ற காலையில் ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி. இரண்டாவது பரிசனை தட்டி சென்ற காலையில் முகிலா ராமச்சந்திராபுரம் மாமு நயினார்புரம் மாடசாமி துணை மாடசாமி மாமு நயினார்புரம். மூன்றாவது பரிசனை தட்டி சென்ற காலைகள் சோதிகாஸ்தி மேல மீனாட்சிபுரம் கோட்டவல் அஜான் துணை சப்பாரி மாடதுரை இசக்கியம்மன் தட்டப்பாறை. மூன்றாவது பரிசனை தட்டி சென்ற காலைகள். நான்காவது வந்து கொண்டிருப்பது தேவேந்திரபுரம் சாஸ்தா துணை. தம்பி ஓடாதா ஓடாதா நின்றுக்கா மயிலனை ஓடு. அந்த மயிலனை நிக்கல தம்பி கோட்டை தாண்டி பிடியா, கோட்டை தாண்டி பிடினா அண்ணே அண்ணே சொல்றல கோட்டை தாண்டி பிடினு என்ன சொல்லிக்கிட்டே இருக்கே காதல் வாங்க மாட்டேதா. நான்காவது வருஷம் தட்டி சென்ற காலையில் தேவேந்திர சாஸ்தா துணை மாறு தேவதர்சினி சங்கர ராஜா சங்கர தேவி. அதனை ஓட்டி வந்த சாரதி மறவர் கத்தலுக்குள்ள மயில் போட்டுமே அண்ணே போய் திரும்பினேன். தேன் சுத்து மாட்டு வண்டி பஞ்சம் எட்டு கோடி காலை நடத்தி கொண்டு வாங்க. தேன் சுற்று எட்டு கோடி காலை நடத்தி கொண்டு வாங்க.
ஆ சரவணன் தான். ரெண்டாவது மூக்காண்டி யார் மாட்டை ஓட்டினா?
வெற்றி பெற்ற மாட்டு உரிமையாளருக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக்.